Audio Jungle.
நான் யார்? நான் எதுக்கு பிறந்தேன்? பிறந்து சாகிறதுக்காக பிறந்தேன். இந்த சாவு ஏன் வருது? அப்ப சாவு நான் எதுக்கு வருது? என் உடலுக்கு வருதா? என் உயிருக்கு வருதா? அதை சிந்திங்க. மனம் கட்டுப்பாட்டில் நிற்காத நீ எதையுமே அடைய முடியாது. எதுவுமே நீ கல்யாணம் எல்லாருமே இல்லை, துறவரத்துலேயே இருந்தால் கூட அடைய முடியாது. நீ எங்க இருந்தாலும் உன் நினைப்பெல்லாம் அது மேலேயே நிற்கணும். அதுக்கு தான் சொன்னார் பட்டினத்தார், எத்தவுள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தே. கிராமத்துல பசங்க ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளம், குடிக்க தண்ணி ஏற்றணும் வரணும். ஒரு ஒரு குடம் ஏற்றுன்னு வர முடியாது. அதனால என்ன பண்ணோம், நாலு நாலு குடம் ஏற்றுமே குடத்து மேல குடம் அடிக்கணும், இடுப்புல ஒன்று ஏற்றுன்னு கையில ஒன்று ஏற்றுன்னு நல்லா ஜாலியா பேசின்னு வர்றதுங்க. விழாது. நம்ம என்ன இவ்வளோண்டு பொருளை ஏற்று வச்சா கீழே போட்டு ஓடிச்சிடுவோம். ஏன் விழாது அப்படின்னா, எது பேசின்னு எது சிரிச்சின்னு வந்தாலும் அது மனசு வந்து அந்த குடத்து மேலேயே நிற்குது. அதனால அது அசையலடா. அந்த மாதிரி நீ இன்பத்துல இருந்தாலும் துன்பத்துல இருந்தாலும் உன் மனசை கடவுள் மேல செலுத்துற. அதை விட்டுப்புட்டு நீ இந்த உலகத்து மேல செலுத்தினா நீ நிம்மதி இழந்துருவிடான்னு. எங்க இருந்தாலும் அந்த பற்று இருக்கிறவனுக்கு தான். துறவரத்துல பொண்டாட்டி கல்யாணமே பண்ணிக்கலாம் மட்டும் கடவுள் மேல பற்று வந்துருமா? இல்ல பொண்டாட்டி வச்சுக்கிறவனுக்கு பொண்டாட்டி மேல தான் பற்று இருக்குமா? அப்படி எல்லாம் கிடையாது. அவன் மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. அது மனம் வந்து எது குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் செய்யும். ஆனா நீ அதுல ஒட்டிக்காத. ஆனா தண்ணிலேயே வர தாமரை ஒட்டுத பாத்தியா, தள்ளி விட்டுரும் தண்ணியை கோலி மாதிரி. அந்த மாதிரி நம்ம சாக்கடையில பிறந்துட்டேன்டா, அதுல ஒட்டாத வாழ்ந்துக்கடா புள்ளப்பூச்சி மாதிரின்னா. புள்ளப்பூச்சி சேத்துல இருந்து வெளியே வரும், குளிச்சுட்டு வர மாதிரி வரும். புளியம்பழங்குது தெரியுமா? அந்த புளிய மரம் காய் பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், வெங்காயாகும், பழமாகும். பழுத்த உடனே ஓடு தனியாயிடும், பழம் தனியாயிடும், கொட்டை தனியாயிடும். ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்காது. அவர் வீட்டு புள்ள எங்க வேலை செய்யறான், அவர் வீட்டு பொண்ணு எங்க போகுது, இவர் வீட்டு பேரன் எங்க போறான்னு. ஆனா இவர் வீட்டுல யார் போறாங்கன்னு இவருக்கே தெரியாது. அது மாதிரி ஊரை பத்தி பாக்குறவனுக்கு தன்னை பத்தி தெரியாது, தன்னை பத்தி தெரிஞ்சவனுக்கு ஊரை பத்தி தெரியாது. அது மாதிரி தன்னை பார்க்க தெரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம தான் சாக போறோம், நம்ம தான் பிறக்க போறோம். அவன் பிறந்தா என்ன, செத்தா நமக்கு என்ன? நம்மளை பாருங்க, உங்களை பார்க்க தெரிஞ்சுங்க, அதான் நல்வழி.